ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா எங்கே கிளம்பிட்டேன்னா பாப்பாவுடைய பர்த்டே, பாப்பாவுடைய பர்த்டேக்காக கோயிலுக்கு கிளம்பிட்டோம். அவள் புது ட்ரெஸ் போட்டவுடனே ஸ்டில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க மேடம். அதோட பார்த்தீங்கன்னா நாங்கள் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். கோயிலுக்கு போயிட்டு சாமியை கும்பிட்டு நல்லபடியாக சாமியை கும்பிட்டோம். பாப்பாவுக்கும் வேண்டிக்கணும், உங்கள் எல்லாருக்கும் சேர்த்து தான் வேண்டிக்கணும். அதேமாரி இந்த பூவை முக்கியமாக காமிக்கிறேன். நான் ஆல்ரெடி குன்றத்தூர் கோயிலுக்கு போனோம், அப்போ இதே பூ எனக்கு கிடச்சிது. இந்த வாட்டி எங்கள் ஊர் முருகர் கோயிலில் பார்த்தீங்கன்னா அதே பூ எனக்கு கிடச்சிது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுது. அதேமாரி பாப்பா வீட்டுன்னு போனாலே நம்ம வந்து வயிறார சாப்பிட்டு தான் வருவோம் எங்கே போனாலும். கோயிலுக்கு போன உடனே அன்னதானம் போட்டாங்க, போயிட்டு நாங்களும் சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். அதேமாரி அவங்களும் நிறைய பூஸ் கொடுத்துன்னு இருந்தாங்க. அவங்கள ஃபோட்டோ எடுத்துகிட்டு, அவங்க அப்பா ஃபோட்டோ எடுத்துகிட்டு, நாங்களும் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு சாமியும் நல்லபடியாக கும்பிட்டு பாப்பா வீட்டுக்குன்னு வந்துட்டோம். போகிற வழியிலே பார்த்தீங்கன்னா எனக்கு ஜூஸ் வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிச்சா. அவளுக்கு ஒரு ஜூஸ், மாதுளம்பழ ஜூஸ் வாங்கி கொடுத்துட்டு நாங்களும் ஜூஸ் வாங்கி குடித்தோம். நாங்கள் என்ன ஜூஸ் வாங்கி கொடுத்தோம்னா ஆரஞ்சு ஜூஸ். ஆல்ரெடி இந்த மாரி கண்ணாடி பாட்டிலில் குடித்தவங்க நிறைய பேருக்கு அந்த அனுபவம் தெரியும். தெரிஞ்சால் கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் யார் யாருக்கு பிடிக்குன்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.